பொள்ளாச்சி தொகுதியில் IIT அமைக்கப்படும் என திமுக வேட்பாளர் கே. ஈஸ்வரசுவாமி வாக்குறுதி அளித்துள்ளார். பொள்ளாச்சி தொகுதியில் திமுக சார்பில் கே. ஈஸ்வரசுவாமி போட்டியிடுகிறார். தொடர்ந்து இரண்டாவது நாளாக பொள்ளாச்சி மற்றும் கிணத்துக்கடவு ஒன்றிய பகுதியில் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கிணத்துக்கடவு ரயில் நிலையத்தை பாலக்காடு கோட்டத்தில் இருந்து மாற்றி சேலம் கோட்டத்தோடு இணைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். மேலும் கோவை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்று வரும் பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
பொள்ளாச்சியின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியாக திண்டுக்கல் பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலை பணிகளை தொய்வுற்று இருக்கின்ற காரணத்தில் அந்த பணிகளை விரைந்து முடிப்பதற்குண்டான நடவடிக்கை முதல் நடவடிக்கையாக எடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பொள்ளாச்சி கிணத்துக்கடவு ரயில் நிலையங்களையும் சேலம் கோட்டத்துடன் இணைத்திட தென்னக ரயில்வே மூலம் அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று பெங்களூரு முதல் திருநெல்வேலி வரை புதியதாக ரயில்கள் இயக்குவதற்குண்டான நடவடிக்கை மத்திய அரசிடம் இருந்து பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.